ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம என்னப்பா கமருதீனா சீரியல்லேருந்து தூக்கிட்டாங்க போல், பார்வதிக்கு ஒரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கான்ட்ராக்டும் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடாது, இன்டர்வியூஸ் கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி ரூல்ஸா இல்லை என்ன? எவிக்டட் ஆகி போன பார்வதிக்கும் கமருதீனுக்கும் என்னதான் வந்து கிடைக்கும், சேலரி கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து கொடுக்குறாங்களே, இது உண்மையிலே என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் பண்ணிடுங்க. வீடியோ ஒரு லைக்கை போட்டுருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ரூமர்ஸ் வந்து ஜென்ரேட் ஆகுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் அவர்கள் அவருடைய மகாநதி சீரியல்லேருந்து வெளியேறிட்டாங்க, ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க. அதாவது கமருதீனுக்கு யூடியூப் கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இவரை மாதிரி ஒரு கேரக்டர் குமரன் அப்படின்ற கதாபாத்திரத்துக்கு வரக்கூடாது, இவரை மாதிரி கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சுன்னா நாங்கள் சீரியலை பார்க்க மாட்டோம், இவரை மாதிரி கேரக்டர் வந்துருச்சு அப்படின்னா நாங்கள் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிடுவோம், இல்லை எங்களுக்கு தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு இருக்காங்க மக்கள். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு வந்து இஷ்யூ பண்ணப்பட்டிருக்கு கமருதீனுக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ரெட் கார்டு வாங்கிட்டு வந்ததுனால அவங்க வந்து கண்டென்ட் எதுவும் கிரியேட் பண்ணக்கூடாது, அக்ரிமெண்ட்டு, அப்புறம் எதுவும் பேசக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. அதே மாதிரி கமருதீனுக்கு இவ்வளோ நாள் இருந்த சேல்ரி, பார்வதிக்கு இவ்வளோ நாள் இருந்த சேல்ரி எதுவுமே வந்து வராது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கு. இதில் ஏதாவது உண்மை இருக்கான்னு கேட்டிங்கன்னா அத்தனையும் இந்த ஹேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாங்கல்ல, வாழ்க்கையை அழிக்கக்கூடியவர்கள், ஏதாவது ஒன்று பண்ணி அவங்கள பற்றி தப்பு தப்பாக பேசி சோறு திங்கக்கூடிய வயிறு வளர்க்கக்கூடிய ஆட்கள் பண்ணுவது அப்படிங்கிறது தான். சரியா? கமருதீனுக்கு எதிராக மெசேஜ் வருவது உண்மைதான். ஆனால் லீடு கொடுத்துட்டாங்க கமருதீனுக்கு, அதாவது அவர் வரப்போறார் அப்படின்ற மாதிரி சீரியலில் கொடுத்துட்டாங்க. ஸோ கண்டிப்பாக அவர் தான் வரப்போறார். கமருதீன் அந்த சீரியலில் போய் நடிக்க தான் போகிறார், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, ரெட் கார்டு கொடுத்துருக்காங்களா சொல்லி நம்ம விசாரிக்கும் பொழுது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நான் வந்து ஒரு கண்டஸ்டன்ஸ் கிட்டேயே நான் பேசினேன், ஒரு எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் கிட்டேயே நான் பேசினேன். இந்த மாதிரி ரெட் கார்டு அப்படின்னா என்ன ப்ரோ, அவங்க நடிக்க விட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அவர் சொல்லிட்டார் சிம்பிளாக, அதெல்லாம் கிடையாதுப்பா, சம்பளம் கரெக்டாக வந்துடும். அவங்கள இந்த ஷோ விட்டு ரெட் கார்டு மூலமாக வெளியேற்றிருக்காங்க, அவங்களுக்கு பூங்கொத்து கூட அனுப்புவாங்க, நல்லா டிஆர்பி கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு. பிரதீப்புக்கு எப்படி அனுப்புனாங்க அந்த மாதிரி அனுப்புவாங்க. சேலரியும் வந்து கையில் கரெக்டாக கொடுத்துருவாங்க. அதே மாதிரி சீரியல்லேருந்து கிடையாது ரெட் கார்டு, அவருக்கு ஷோவில் இருந்தால் ரெட் கார்டு, சீரியல்லேருந்து ரெட் கார்டு கிடையாது. சீரியலுக்கு அவர் என்ன பண்ணியிருக்காரோ அதை அந்த கேரக்டர் அப்படியே வந்து தொடரும். அதனால் கமருதீனுக்கு ஒரு வெங்காயம் கிடையாது, அது சும்மா வந்து ரூமர் கிளப்பி விட்டுருக்காங்கன்னு சொல்லி சொல்லிட்டாப்ல. அடுத்து பாரதி கேட்டப்போ அதே தான், கண்டென்ட் கிரியேட் பண்ணுறதுங்கிறது அவங்க சேனல் அவங்க இஷ்டம், அதை வந்து எவனும் வந்து சொல்கிறதுக்கு உரிமை கிடையாது. ஸோ பார்வதி அடுத்து வெளியே ட்ராவல் பண்ணுறது, அவங்க பிஸ்னஸ் பார்க்குறது, ப்ளஸ் அவங்களுடைய சம்பந்தமான சில விஷயங்கள், ப்ளஸ் அவங்க ஏற்கனவே செட்டில்டான ஒரு ஒரு ஃபேமிலி தான், சரியா? ஸோ அப்படி இருக்கிறப்ப அதெல்லாம் ஒரு பெரிய மண்ணாங்கட்டி கிடையாது. இந்த ஷோவில் இருந்தால் ரெட்டு, சரியா? வெளியே அவங்க கண்டென்ட் கொடுக்கக்கூடாது, இவங்களை பற்றி பேசக்கூடாது, இப்படிலாம் கண்டென்ட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. பார்வதிக்கும் அதே தான் சேம். அவங்க இருந்த வரைக்கும் சேலரி வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதை பற்றிலாம் வந்து எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சரியா? அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேருக்கு என்ன ஒரு இஷ்யூனா, இவங்க மட்டும்தான் தெய்வ குத்தம் பண்ண மாதிரியும் உள்ள இருக்கிறவங்க எல்லாம் உத்தமர்கள் மாதிரியும் போர்ட்ரே பண்றாங்கல்ல, அது மட்டும்தான் நம்ம கேள்வி கேட்குறோம். மற்றபடி பார்வதி கமருதீன் தப்பே பண்ணல, உத்தமர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலை. இவங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டி தெரிஞ்ச விஜய் சேதுபதி அவர்களுக்கு 2 ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றின விஜய் சேதுபதி அவர்களுக்கு சாண்ட்ராவுக்கு ஏன் ரெட் கார்டு கொடுக்கல, சபரிக்கு ஏன் கொடுக்கல, விக்கல்ஸ்க்கு ஏன் கொடுக்கல, அரோராக்கு ஏன் கொடுக்கல, எஃப்ஜேக்கு ஏன் கொடுக்கல அப்படிங்கிற 5 பேர் ப்ளஸ் இவங்க 2 பேர் 7 பேருக்கு ரெட் கார்டு வந்து முன்னாடியே நீங்கள் கொடுத்துருக்கணும். ஏன் கொடுக்காம விட்டீங்க? இப்போதான் நீங்கள் முழிச்சிங்களா கோமால இருந்து, இல்லை இப்போதான் திடீர்னு எந்திரிச்சிங்களா அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். அப்போ ஒருத்தவங்களை நீங்கள் கண்டென்ட்டுக்காக யூஸ் பண்ணி ஒன்றுமே பண்ணாத கணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு நான் சூப்பராக பண்ணீங்க, நீங்கள் தலை நிமிர்ந்து தான் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி உருட்ட தெரிஞ்ச பிக் பாஸுக்கு பாரதி கம்பெனி கண்டென்ட் வச்சு பிச்சை எடுத்து ப்ரொமோக்கு போட்டுட்டு நல்லா டிஆர்பி கொஞ்சம் ஏற்றிட்டு பாரதி வெளியே போகும்போது ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் விட்ட நீங்கள் நியாயமாக இருக்கேன், எல்லாத்துக்கும் வந்து புடுங்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு தகுதியற்ற ஒரு நபர்களாக நான் கண்டிப்பாக பார்க்கிறேன். எனக்கு உண்மையை சொல்வதற்கு பயம் கிடையாது, உண்மையை உறக்க சொல்லுங்கள் மக்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. ஸோ லைஃப் எல்லாம் போயிடுச்சுங்கிற மாதிரிலாம் கதையெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க வெளியே வந்து அவங்க ஜாலியாக தான் இருக்க போறாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்.